Hello friends, இன்றைக்கி நம்ம யூனிஃபார்ம் கோட்டு எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கோட்டு தைக்கிறதுக்காக நான் ஒரு மீட்டரும் பத்து பாயிண்ட் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி துணி எடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. ஒன்றே கால் மீட்டர் எடுத்தால் கரெக்டாக வரும். இப்போ சிங்கிளாக ஒரு மடிப்பு மடித்து போட்டுக்குங்க. ஃபோல்டு சைடு உங்களை பார்த்த மாதிரியும் ஓப்பன் சைடு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரியும் போட்டுக்குங்க. ரெண்டு நல்ல பக்கமும் உள்ளே இருக்கிற மாதிரியும் ராங் சைடு மேலே இருக்க மாதிரியும் போட்டிருக்கேன். மேலே கீழேன்னு இருக்கிறத ஈவனாக வச்சு ஒரு கோடு போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இங்கேருந்து தான் மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கோட்டோட உயரத்தை மார்க் பண்ணிக்கலாம். கோட்டோட உயரம் வந்து நான் இருபத்தோரு இன்ச்சு எடுத்திருக்கேன். அதோட மேலே தையலுக்காக சேர்த்து இருபத்தி ஒன்றரை இன்ச்சு எடுத்திருக்கேன். நம்ம ரெடி அளவு எடுத்துகிட்டு அதோட அரை இன்ச்சு சேர்த்துக்குங்க. இருபத்தோரு இன்ச்சு எனக்கு கோட்டோட ரெடி அளவு, அதோட அரை இன்ச்சு சேர்த்துட்டு இருபத்தி ஒன்றரை இன்ச்சு எடுத்து மார்க் பண்ணி ஒரு கோடு கிழிச்சிக்கிறேன். இப்போ நம்ம கோட்டோட உயரம் மார்க் பண்ணியாச்சு. இப்போ அகலத்தில் எப்படி மார்க் பண்ணோன்னா ஃப்ரண்ட்டு சைடு தான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுறோம். அதனால் ரெண்டரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்குங்க. ஃப்ரண்ட்டு சைடு பொறுத்த வரைக்கும் அந்த பட்டன்லாம் வர இடத்துல வந்து நம்ம ரெண்டரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். அது ரெண்டரை இன்ச்சு வச்சு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நார்மல் மெஷர்மெண்ட்டை மார்க் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்லேயே இந்த ஃபோல்டு சைடில் வந்து இந்த ரெண்டரை இன்ச்சு கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். இங்கேருந்து தான் நம்ம இப்போ அளவுங்களை மார்க் பண்ண போகிறோம். இப்போ ஷோல்டரை மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்து பதிமூணு இன்ச்சு வருது. அந்த பதிமூணு இன்ச்சை வந்து ரெண்டாக பிரிச்சிங்கன்னா ஆறரை இன்ச் வரும். அந்த ஆறரை இன்ச்சை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா கோட்டுன்றதுனால நம்ம அப்படியே பாதியாக தான் எடுக்கணும். அதுலேருந்து மைனஸ்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. ஆறு இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கிறேன். இங்கேருந்து ஆமுல இருக்கும் நான் ஷோல்டருக்கு எவ்வளோ வச்சுனோ அதே அளவு ஆறு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கிறேன். நீங்கள் ஆமுல இறக்கம் வந்து கொஞ்சம் கீழே எக்ஸ்ட்ராவே அரை இன்ச்சு கீழே கூட வைங்க. ஏன்னா நம்ம வந்து Chudithar மேலே தான் இந்த கோட்டை போட போகிறோம். அதனால் அவங்க வந்து நமக்கு டைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட கீழே இறக்கிக்கலாம். ஆறரை இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ ஆறரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு கிழிச்சிருக்கேன். இப்போ அடுத்ததான் நம்ம மார்பு சுற்றளவு எடுக்கலாம். மார்பு சுற்றளவு எவ்வளோ வருதோ அதை நாலாக பிரிச்சுக்குங்க. அதுலேருந்து ஒரு இன்ச்சு சேர்த்துக்குங்க. ஏன்னா கோட்டுன்றதுனால நமக்கு ஒரு இன்ச்சு அளவு லூஸ் கண்டிப்பாக விடணும். அப்போ தான் இல்லைன்னா டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு இன்ச்சு லூஸ் சேர்த்துட்டு அது கூட தையலுக்காக ரெண்டு இன்ச்சு சேர்த்துக்குங்க. இப்போ நான் எடுத்திருக்க அளவு வந்து இருபத்தெட்டு இன்ச்சு. இருபத்தெட்டு இன்ச்சு நாலாக பிரிச்சிங்கன்னா ஏழு இன்ச்சு வருது. அது கூட லூஸ்க்காக ஒரு இன்ச்சு சேர்த்துக்குன்னா எட்டு இன்ச்சு. அந்த எட்டு இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக ரெண்டு இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது இங்கேருந்து பதிமூணு இன்ச்சு மார்க் பண்ணி அங்கே ஒரு கோடு இது மாதிரி போட்டுக்குங்க. இது வந்து அந்த ஷேப்புக்காக நம்ம இங்கே ஒரு கோடு போட்டுக்கிறோம். இப்போ மேலே வந்து நம்ம எட்டு இன்ச்சு எடுத்துருக்கோம். அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சுலேருந்து முக்கால் இன்ச்சு வரைக்கும் கம்மியாக எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு முக்கால் இன்ச்சு நான் கம்மியாக எடுத்திருக்கேன். இங்கே வந்து ஏழே கால் இன்ச்சு எடுத்திருக்கேன். அங்கேருந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இது ஒரு ஷேப்புக்காக நம்ம சும்மா அப்படி வளைச்சி விட போகிறோம். கீழே வந்து மேலே எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதையே எடுத்துக்கலாம். மேலே எட்டு இன்ச்சு எடுத்துகிட்டு தையலுக்காக ரெண்டு இன்ச்சு எடுத்தோம், அதையும் இங்கேயும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை ஒரு கோடு போட்டுக்கலாம்.
இப்போது ஆமோல் வளைவுக்காக ஒரு இன்ச்சு மார்க் பண்ணி அதை நம்ம அப்படியே வளைச்சி விட்டுக்கலாம். இப்போது ஷோல்டர் எண்டில் வந்து ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி இங்கேருந்து அப்படியே ஒரு கோடு கிழிச்சிக்கலாம். இப்போ கழுத்து அகலம் வந்து நான் ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். கழுத்தோட இறக்கம் வந்து நாலு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். நாலு இன்ச்சு வரைக்கும் மார்க் பண்ணால் கரெக்டாக வரும். அதுக்கு கீழே இறக்கக்கூடாது, ஏன்னா நம்ம காலர் வைக்கிறதுனால நாலு இன்ச்சு வரைக்கும் மார்க் பண்ணுங்கள், இதுவே கரெக்டாக வரும். இப்போ நம்ம மார்க் பண்ணதை ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு அதை நம்ம அப்படி இப்படி வளைச்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டோட நெக்கும் மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதுக்கப்புறமா இந்த நாலு இன்ச்சுலேருந்து இப்படி அந்த ரெண்டரை இன்ச்சு பக்கமாக ஒரு கோடு போட்டுக்குங்க. கோடு போட்டுட்டு இப்போ இந்த நாலு இன்ச்சுலேருந்து கீழே வந்து ஒரு மூணு மூணுலேருந்து மூன்றரை இன்ச்சு வரைக்கும் மார்க் பண்ணிக்கலாம். நான் மூணு இன்ச்சு எடுத்திருக்கேன். மூணு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு இன்ச்சு மார்க் பண்ண போகிறோம். நம்ம அந்த ரெண்டரை இன்ச்சும் ஃபுல்லாக எடுக்க போகிறதில்ல, அந்த ஒரு இன்ச்சு தான் நமக்கு தேவைப்படும். அந்த ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதை ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போது இந்த மூணு இன்ச்சுலேருந்து மேலே கோடு போட்டிருக்கோம்ல, அங்கே வரைக்கும் இது மாதிரி வளைச்சி விட்டுக்கலாம். இது மாதிரி ஏன் மார்க் பண்ணுறோன்னா, இந்த காலுக்கு கீழே இங்கே ஒரு மடிப்பு மாதிரி வருது பாருங்கள், அந்த இடம் தான் இங்கே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ மார்க் பண்ணதை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எங்கெல்லாம் மார்க் பண்ணியிருக்கோமோ அங்கெல்லாம் ஒரு ஆர்க் கட் பண்ணிக்கலாம். இப்போது ஃப்ரண்ட்டு சைடு ஒரு வி மாதிரி நம்ம ஷேப் எடுத்து கட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு இன்ச்சு மேலே தூக்கி மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு இன்ச்சு இருக்கிற அளவுக்கு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். அதே மாதிரி மடித்து தைக்கவும் அதே மாதிரி போட்டுக்குங்க. இப்போ இந்த ஒரு இன்ச்சு அளவு தூக்கி கட் பண்ணுறது வந்து முன்னாடி வி மாதிரி ஒரு ஷேப் வரும். இப்போது நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. இதே மாதிரி பேக் பீஸையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு எப்படி மடித்து போட்டோமோ அதே மாதிரி பேக் பீஸ்க்கும் இப்போது மடித்து போட்டுக்குங்க. இப்போது பேக் பீஸ்க்கு வந்து நம்ம உயரத்தை மட்டும் மார்க் பண்ணிக்கலாம். கீழே ஈவனாக வச்சு ஒரு கோடு போட்டுக்கிறேன். அங்கேருந்து ஒரு இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம ஃப்ரண்ட்டுக்கு எவ்வளோ உயரம் எடுத்தோமோ அதே உயரம் இங்கே எடுத்துக்கலாம். இருபத்தோரு இன்ச்சு எடுத்திருக்கேன். த மேலே தையலுக்காக அரை இன்ச்சு சேர்த்து இருபத்தி ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கிறேன்.
இப்போது நம்ம பேக் சைடுக்கு உயரம் மட்டும் கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டுக்கு எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு தான் எடுத்திருக்கோம். இப்போது ஃப்ரண்ட்டு பீஸ் எடுத்துக்கோங்க. அந்த ஃப்ரண்ட்டு பீஸில் நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கோம்ல, அந்த இடத்த மட்டும் இப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்படி மடித்து இப்போ இந்த மடித்ததை வந்து இந்த ஃபோல்டு கிட்ட கரெக்டாக வச்சுக்கோங்க. இது மாதிரி வச்சுக்கிட்டு இந்த சைடை மட்டும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சைடை மட்டும் தான் மார்க் பண்ணியிருக்கோம். இந்த கீழே ஷோல்டர் கிட்ட அரைஞ்சி இறக்குனது, நெக்கு இது எதுவுமே மார்க் பண்ணல. இந்த சைடை மட்டும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து இப்போ கழுத்தோட அகலம் ஃப்ரண்ட்டுக்கு எவ்வளோ எடுத்தோமோ அதையே நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இறக்கம் வந்து அரை இன்ச் மட்டும் இறக்குனா போதும். அரை இன்ச்சு இறக்கிட்டு இது இப்படி வளைச்சி விட்டுக்குங்க. பேக் சைடும் நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயும் நம்ம மார்க் பண்ணதெல்லாம் ஆர்க் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம பட்டி வைக்க போகிறோம். அதுக்கு நம்ம ரெண்டு பீஸ் தேவைப்படும். ஃப்ரண்ட்டில் இங்கே வந்து காஜா பட்டன் இருக்கிற இடத்துல வந்து இது மாதிரி துணி கொடுத்து திருப்பியிருப்பாங்க. அந்த துணியை தான் நம்ம இந்த பட்டி பீஸாக கட் பண்ண போகிறோம். இது எவ்வளோ அகலம் வேணுமோ அந்த அகலம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு சைடு இது மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நமக்கு எந்த அளவு அகலம் தேவையோ அந்த அளவு நம்ம இதை மடித்து விட்டுக்கலாம். அதை வந்து இப்போ நம்ம ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் இது மாதிரி போட்டு ஃப்ரண்ட்டு சைடு மட்டும் வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ இதை வரைஞ்சி விட்டதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஃப்ரண்ட்டு பீஸில் வந்து அந்த நாலு இன்ச்சு இறக்கத்தில் வந்து இந்த கோடு வரதில் இந்த இடத்துல வந்து ஒரு ஆர்க் கட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போது ஃப்ரண்ட்டில் வர ரெண்டு பீஸும் ஒவ்வொரு பீஸாக தைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். இது கீழே வந்து இப்போ பட்டி வச்சுக்கலாம். நம்ம பட்டி பீஸ் கட் பண்ணோம்ல, அந்த பட்டி பீஸை வச்சுக்கலாம். நம்ம அதே ஷேப்பில் கட் பண்ணதுனால நமக்கு அடித்து திருப்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி வச்சுக்கோங்க. இப்போது ரெண்டு நல்ல பக்கமும் உள்ளே இருக்கிற மாதிரியும் ராங் சைடு ரெண்டும் மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்குங்க. இப்போது இங்கேருந்து நம்ம தையல் போட்டுகிட்டே வந்துடணும். தையல் போட்டு கரெக்டாக இங்கே ஆர்க் கட் பண்ணியிருக்கோம்ல, இந்த இடத்துல டபுள் ஸ்டிச் போட்டு முடிச்சிடுங்க. We shape ஏறுற மாதிரி கட் பண்ணியிருக்கோம்ல, அங்கேருந்து கால் இன்ச் அளவில் தையல் போட்டே வந்து கரெக்டாக இங்கே ஆர்க் கட் பண்ண இடத்துல முடிச்சிடலாம். இப்போ நம்ம தையல் போட்டே வந்து கரெக்டாக இந்த இடத்துல முடிச்சிருக்கோம்.
முடிச்சதை வந்து நம்ம வந்து அந்த தையலுக்கு முன்னாடி இது மாதிரி கட் பண்ணி விட்டுக்குங்க. அப்போ நமக்கு வந்து திருப்பும் போது நமக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். இந்த மாதிரி வளைவான இடத்துலலாம் இது மாதிரி கட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். இது வரைக்கும் தான் நம்ம தையல் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த இடத்துலையும் இது வரைக்கும் தான் தையல் போட்டிருக்கோம். நல்லா உள்ளே இது மாதிரி எடுத்து விட்டுட்டு இப்படி திருப்பி விட்டுக்குங்க. உங்களுக்கு இது மாதிரி எடுக்க வரலைன்னா இந்த ரெண்டு ஓரத்துலேயும் பென் இல்லைன்னா பென்சில் வச்சு இது மாதிரி எடுத்து விட்டுக்குங்க. அது வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம இங்கேருந்து படிமான தையல் போட்டுகிட்டே வரணும். இது வரைக்கும் தான் நம்ம தையல் போட்டிருக்கோம். அப்புறம் இது ரெண்டும் தனித்தனியாக இருக்கிறத இந்த படிமான தையலோடு அப்படியே வந்து ஜாயின் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம படிமான தையல் போட்டாச்சு. இது வரைக்கும் படிமான தையல் போட்டு இதை வந்து சும்மா அப்படியே நம்ம ஜாயின் பண்ணி விட்டுட்டோம். இப்போ பின்பக்கமாக இந்த பட்டியோட இந்த ஓரத்தில் வந்து கரைப்பகுதி வர்றதுனால நான் அதை அப்படியே விட்டுட்டேன். உங்களுக்கு கரைப்பகுதி வரலையேன்னா அதை நீங்கள் மடித்து தைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கரைப்பகுதி வர மாதிரியே கட் பண்ணி விட்டுக்குங்க அந்த பக்கம். இல்லைன்னா ஒரு மெலிசாக மடித்து தைச்சிக்கலாம். இப்போது ஃப்ரண்ட்டோட ஒரு பக்கம் தான் நம்ம தைச்சிருக்கோம். அதே மாதிரி இன்னொரு பக்கத்தையும் தைச்சி எடுத்துக்கலாம். இப்போது பட்டி பீஸையும் ஃப்ரண்ட்டு பீஸையும் ஒரு ரெண்டுத்தையும் ஒன்று மேலே ஒன்று போட்டுக்குங்க. ரெண்டு நல்ல பக்கமும் உள்ளே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு ராங் சைடும் வெளியே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த ஷேப் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இங்கேருந்து நம்ம ரெண்டு இன்ச் மார்க் பண்ணி ஒரு ஆர்க் கட் பண்ணியிருக்கோம்ல, அங்கேருந்து நம்ம கால் இன்ச் அளவில் அப்படியே தையல் போட்டே வரணும். இது மேலேயே தையல் போட்டு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டோட ரெண்டு பீஸையும் தைச்சி எடுத்தாச்சு. இப்போ பேக் பீஸோட இதை நம்ம ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். பேக் பீஸோட நல்ல பக்கம் மேலே இருக்கிற மாதிரி போட்டுக்குங்க. போட்டுட்டு இந்த ஃப்ரண்ட்டு பீஸை கரெக்டாக இது மாதிரி வச்சுக்குங்க. ஃப்ரண்ட்டு சைடோட பட்டி பக்கம் வந்து சென்டராக இருக்க மாதிரி இது மாதிரி போட்டுக்குங்க. இப்போது பேக் சைடோட நல்ல பக்கமும் ஃப்ரண்ட்டு சைடோட நல்ல பக்கமும் உள்ளே இருக்க மாதிரி போட்டுக்குங்க. இப்போ ரெண்டு ராங் சைடும் மேலே இருக்குது. இப்போ ஷோல்டரை வந்து அரை இன்ச் அளவில் ரெண்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது ஃப்ரண்ட்டோட இந்த சைடு ரெண்டுத்தையுமே இப்படி பிடிச்சி எடுத்திங்கன்னா சென்டர் வந்து நமக்கு வந்துடும். இது மாதிரி சென்டரில் இப்படி கை வச்சுக்குங்க. கை வச்சுட்டு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. இப்போது சென்டரை ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம். இது மாதிரி மடித்து போட்டுட்டு எவ்வளோ வருதுன்னு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இன்ச்சு டேப்பை வச்சு பொறுமையாக இப்படி அளந்துக்குங்க. கரெக்டாக வச்சு அளந்திங்கன்னா எனக்கு ஏழே முக்கால் வருது. கரெக்டாக இந்த இடத்துல நம்ம தைச்சதுக்கு முன்னாடி இருக்கிற வரைக்கும் அந்த ஏழே முக்காவை நம்ம இப்போ கேன்வாஸில் போட்டு கட் பண்ண போகிறோம். கேன்வாஸை இது மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நம்ம காலரோட உயரம் வந்து மூன்றரை இன்ச்சு எடுக்க போகிறோம். மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கலாம். இங்கேருந்து நம்ம எவ்வளோ எடுத்துருக்கோமோ அந்த அளவை மார்க் பண்ணலாம். இப்போ நமக்கு ஏழே முக்கால் வந்திருக்கு. அந்த ஏழே முக்காவை இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கீழவும் ஏழே முக்கால் மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ காலரோட ஹைட்டு வந்து மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். அகலம் வந்து ஏழே முக்கால் மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஓரத்துலேருந்து முக்கால் இன்ச்சு வரைக்கும் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த அளவில் வந்து அதில் பாதியிலேருந்து ஒரு கோடு போட்டுக்குங்க. இது மாதிரி ஃபுல்லாக போடாமல் அதில் பாதி வரைக்கும் இப்படி ஒரு கோடு போட்டு விட்டுக்குங்க. இப்போது இந்த கோட்டிலேருந்து ஒரு இன்ச்சு உள்ளே தள்ளி அந்த முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல அந்த அது வரைக்கும் ஒரு கோடு போட்டுக்கலாம். உள் பக்கமாக இப்படி ஒரு கோடு போட்டு எடுத்துக்கோங்க. இங்கேருந்து முக்கால் இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ணியிருக்கோம். அப்படியே ஒரு கோடு போட்டிருக்கோம். இங்கே வந்து ஒரு இன்ச்சு உள்ளே தள்ளி மார்க் பண்ணியிருக்கோம். இப்போது இங்கேருந்து அந்த ஏழே முக்கால் இன்ச்சு கரெக்டாக வருதான்னு பார்த்துக்குங்க. இப்போ எனக்கு கரெக்டாக வருது. உங்களுக்கு ஒரு புள்ளி கொஞ்சம் முன்ன பின்னன்னு வந்ததுன்னா கரெக்டாக வச்சு கோடு போட்டுக்குங்க. இப்போ எனக்கு கரெக்டாக வர்றதுனால இப்போ நான் இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இது மாதிரி பிரித்து விட்டுக்கலாம். இது பிரித்து விட்டதை ஒரு துணியோட ராங் சைடு மேலே வச்சு நம்ம அயன் பண்ணிக்கலாம். அயன் பண்ணிவிட்டு இந்த கேன்வாஸை விட கால் இன்ச்சு அதிகமாக இருக்கிற மாதிரி அந்த துணியை சுற்றி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதே அளவுலேயே நம்ம இன்னொரு பீஸையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று கேன்வாஸ் வச்சு கட் பண்ணியிருக்கோம், இன்னொன்று வந்து நார்மல் துணியை கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போது இந்த கேன்வாஸ் மேலே இந்த பக்கத்தில் மட்டும் அந்த கால் இன்ச்சு அளவை மடித்து தைச்சிக்கலாம். இப்போது இன்னொரு பீஸோட நல்ல பக்கத்து மேலே இந்த கேன்வாஸோட நல்ல பக்கமும் ரெண்டும் உள்ளே இருக்கிற மாதிரி போட்டுக்குங்க. ரெண்டு ராங் சைடும் வெளியே இருக்க மாதிரி போட்டுட்டு இந்த ஓரத்தில் மட்டும் இந்த பாக்ஸ் மாதிரி வருதுல்ல, இந்த ஓரத்தில் மட்டும் கால் இன்ச்சு அளவில் தையல் போட்டு வந்துடலாம். தைச்சிட்டு நம்ம இது மாதிரி கட் பண்ணிவிட்டு திருப்பலாம். அப்போ வந்து நமக்கு அந்த ஷேப் கரெக்டாக வரும். இது மாதிரி கட் பண்ணி விட்டுக்குங்க. அந்த தையலில் படாமல் அதுக்கு முன்னாடியே இப்படி கட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போது இதை திருப்பி விட்டுக்கலாம்.
அடுத்ததாக இதை வந்து ரெண்டாக மடிச்சுக்குங்க. ரெண்டாக மடிச்சுட்டு அதோட சென்டர் பக்கமாக ஒரு ஆர்க் கட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல கீழ்ப்பக்கமாக, மேலே இல்லை கீழ்ப்பக்கமாக ஆர்க் கட் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு சைடு மேல் பக்கமாக அந்த கேன்வாஸ் இருக்க பக்கம் ஃபோல்டு பண்ணியிருக்கோம், கீழ் பக்கம் ஃபோல்டு பண்ணல, அங்கே மட்டும் தான் ஆர்க் கட் பண்ணி விடணும். இப்போது கோட்டோட சென்டரை நம்ம மார்க் பண்ணியிருந்தோம், அங்கேயும் ஒரு ஆர்க் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அந்த கோட்டை நெக்கு பக்கமாக இது மாதிரி பிரித்து போட்டுக்குங்க. ராங் சைடு மேலே இருக்க மாதிரி வச்சுருக்கேன். இப்போது நம்ம கட் பண்ண அந்த காலரோட சென்டர் பீஸ் மார்க் பண்ணல, ஆர்க் கட் பண்ணலை, அந்த ரெண்டு ஆர்க்கும் ஒன்றா இருக்க மாதிரி வச்சு பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு அப்படியே கரெக்டாக ஏழே முக்கால் இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வருதோ அந்த அளவு கரெக்டாக வச்சுருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு கரெக்டாக ரெண்டு சைட்லேயுமே ஏழே முக்கால் வருது. இப்போ நான் இங்கேருந்து அப்படியே தையல் போட்டு வந்துடுறேன். கரெக்டாக இங்கே வச்சுக்கோங்க. அந்த ஃபோல்டு வந்து கரெக்டாக உள்ளே இருக்க மாதிரி வச்சு இப்படி சுற்றி அப்படியே தையல் போட்டு வந்துடலாம். டபுள் ஸ்டிச் போட்டு ஆரம்பித்து டபுள் ஸ்டிச் போட்டு முடிச்சுக்குங்க. இப்போது இது மாதிரி கோட்டை பிரித்து போட்டுக்குங்க. பிரிச்சுட்டு இப்போ நம்ம ஜாயின் பண்ணோம்ல அந்த பிசுறு வந்து உள் பக்கமாக தள்ளி இது மாதிரி உள் பக்கமாக தள்ளி விட்டுக்குங்க. நல்லா உள் பக்கமாக தள்ளி விட்டுட்டு இந்த கேன்வாஸ் சைடு இருக்குல்ல அந்த துணியை எடுத்து அது மேலே வச்சு தையல் போடணும். அப்படியே அது மேலே வந்து தையல் போட்டுக்குங்க. அந்த பிசுறு தெரியவே கூடாது, உள் பக்கமாக தள்ளி விட்டுக்குங்க. தையல் போட்டு அப்புறம் அதை சுற்றி படிமான தையலும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு ஃபினிஷிங் அழகாக இருக்கும் அந்த படிமான தையல் போடும்போது. இப்போ நம்ம காலர் ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்ததாக வந்து ரெண்டு சைடும் ஸ்லீவ் சைடு அந்த ஆமோல் கிட்ட வந்து நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து திருப்பிக்கலாம். ஒன்றரை இன்ச்சு அளவில் இது மாதிரி கிராஸ் பீஸ் எடுத்துக்குங்க. அதை வந்து இது மாதிரி ரெண்டாக மடிச்சுக்குங்க. ரெண்டாக மடிச்சுட்டு கால் இன்ச்சு அளவில் ஃபுல்லாக தையல் போட்டே வந்துடுங்க. அப்புறம் அதை அப்படியே திருப்பி ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரியே ரெண்டு சைடும் தைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் தைச்சதுக்கப்புறம் நம்ம கீழே வந்து ஒரு இன்ச் அளவு தையலுக்காக விட்டுருக்கோம்ல, அதை மடித்து தைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பேக்கை ஒரு இன்ச் அளவில் மடித்து தைச்சிக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் நம்ம மடித்து தைச்சிக்கலாம். ஏற்கனவே இதை வந்து நம்ம அடித்து திருப்பியிருக்கோம், அதனால் ஃப்ரண்ட்டு சைடில் இது வரைக்கும் மட்டும் கரெக்டாக மடித்து தைச்சிக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் தைச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டாக இது மாதிரி போட்டுக்குங்க. சைடில் நம்ம எந்த அளவு மார்க் பண்ணியிருக்கோமோ அதில் தையல் போட்டுக்கலாம். ரெண்டு தையல் போட்டுக்குங்க.
இப்போ நம்ம கோட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கோட்டு தைச்சதுக்கு அப்புறமா மூணு பட்டன் வைக்க போகிறோம். நம்ம காஜா பட்டன் நமக்கு வைக்க தெரிஞ்சால் நம்ம வச்சுக்கலாம், அதுவும் ஈஸி தான். அப்படி உங்களுக்கு தெரியலனா பக்கத்தில் இருக்க கடையில் கொடுத்தீங்கன்னா இருபது ரூபாய் வாங்கிட்டு மூணு பட்டன் காஜா பட்டன் அடித்து கொடுத்துருவாங்க. நீங்கள் முடிஞ்சால் அந்த ஓவர்லாக் கூட சைடில் பண்ணிக்கோங்க. அது வந்து நமக்கு அந்த தையல் பிரிஞ்சிட்டு வராமல் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கோட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.